அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. முப்பத்தி மூணு வருடத்திற்கு பிறகு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு சிறப்புகள் மகிமைகள் அடங்கியிருக்கு. இந்த மாதத்தில் முக்கியமான கிரகங்களினுடைய மாற்றங்கள், அதாவது நவ கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி, அமைப்பு இவற்றினுடைய அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ஒவ்வொரு மாத பிறப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளினுடைய அமைப்புகளை பொறுத்து தான் கணிக்கப்படுது. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகங்களினுடைய நிலைகள் அமைப்புகளை பொறுத்து துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, துலாம் ராசிக்காரர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணியிடம், கல்வி, ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை, நினைத்தது நிறைவேறுமா, அரசு வேலை கிடைக்கப்பெறுமா, திருமண சுபகாரியங்கள் நடைபெறுமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் வந்து நம்ம மனதுக்குள்ளே எழுந்த விஷயங்களெல்லாம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாகும், நமக்கு நன்மையாக இருக்குமா அல்லது தீமையாக இருக்குமா, என்ன மாதிரியான பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும், எந்தெந்த விஷயங்களில் நாம் பிரச்சனைகளை அணுக வேண்டியதாக இருக்கும், இப்படி அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகள் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பானது இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவே விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் உருவாகலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நவம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதி, நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் கொண்ட ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. அதே மாதிரி டிசம்பர் மாதத்தினுடைய முதல் பகுதி முதல் பதினைந்து நாட்கள் வந்து இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறுகிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதியாக அமையக்கூடிய கார்த்திகை மாதத்தினுடைய பிறப்பானது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் சில சில கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சிறு கால தாமதங்கள், இடையூறுகள், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் பெரிய அளவில் இது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய செயல்களுக்கோ வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். இருப்பினும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து நிதானமாக போகக்கூடிய பட்சத்தில் எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்படுங்க, திட்டமிட்டு பணியாற்றுங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க. பொறுமையுடன் அணுகக்கூடிய எந்தவித பிரச்சனைகளையும் எந்தவித செயலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்த வித சந்தேகமோ எந்த வித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா
கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு உறவினர்களினுடைய வருகை இருக்கும். இதனால் குடும்பத்துக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். உறவினர்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது கலகம் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசுவாங்க. அவங்க ஏதாவது உங்களை காயப்படுத்துகிற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, நடந்துக்கிறது, இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதை தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதை அதை வந்து நீங்கள் மனச மனதளவில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து இந்த காலத்தில் வந்து நண்பர்கள் நண்பர்களிடத்தில் வந்து எதிர்பார்க்கிற உதவிகள் கிடைக்கிறதுல வந்து சில கால தாமதங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து நண்பர்களால் வாழ்க்கையில் வந்து நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்து ஒரு காலத்திற்கு மேலே உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உடனே உங்களுக்கு அது கிடைக்காது. சில பல திருப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக ஒரு விஷயம் அணுகுறீங்க அப்படின்னா அது நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றா இருக்கும், அங்கே நடக்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு பலனாக இருக்கும். இந்த மாதிரியான திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அதே மாதிரி முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் உங்களுக்கு உயர்வத கிடைப்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து வேலை சுமை வந்து கூடுதலாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் பணியிடத்தையும் நிர்வகிக்கிறதுல ஏற்படக்கூடிய சிரமத்தை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் முன்பின் தெரியாதவர்களுடன் எந்தவித ஒப்பந்தத்தையும் செய்து கொள்ள வேண்டாங்க. வியாபாரம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முன்பின் தெரியாதவர்களிடத்துல எந்தவித ஒப்பந்தமும் செய்ய வேண்டாம். ஷேர் மூலமாக ஒரு சிலருக்கு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அனைத்து விஷயத்துலையும் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு படிக்கிறதும் நல்லது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் புதிதாக ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி அலுவலகத்தில் வந்து பணிச்சுமை வந்து அதிகரித்து காணப்படும். அதனால் எந்த ஒரு வேலையையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். தீவிர முயற்சியின் பேரில் தான் உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படுங்க. சக ஊழியர்களால் ஓரளவுக்கு நீங்கள் உதவிகளை வந்து எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்கணுங்க. ஆனால் அதற்கேற்ற ஆதாயமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாயமோ இல்லை பலன்களோ கூடுதலான லாபங்களோ கிடைப்பதற்கு வாய்ப்பு கம்மி தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அனுகூலமாக முடியணும் அப்படின்னா ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வந்து சில தடைகள் காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, உங்களுடைய பொறுமையான அணுகுமுறையின் காரணமாக அதை வெற்றிகரமாக செய்து காண்பித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உறவினர்களிடத்தில் பேசும்போதும் பழகும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்கள். குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம்.
முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய குடும்ப விஷயத்தில் உறவினர்களாகவே இருந்தாலும் அவர்களை வந்து உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிட அனுமதிக்க வேண்டாம். அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவலகத்தில் வேலை சுமை இருக்கத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்க. அடுத்தவர்களை நம்பி எக்காரணத்தை கொண்டும் ஒப்படைக்க வேண்டாம். பணி இடத்துல பொறுமையை கையாள வேண்டியதும், குடும்பத்தில் பொறுமையை கையாள வேண்டியதும், மொத்தத்தில் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது.